அடுத்த சில ஆண்டுகளில் 7% அதிகமான பொருளாதார வளர்ச்சியை அடைவதே இலக்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார்.
ජනවරම ලැබූ මොහොතේ සිටම සාර්ව ආර්ථිකය ස්ථාවර කිරීමටත්, රාජ්‍ය මූල්‍ය විනය තහවුරු කිරීමටත්, රාජ්‍ය ආයතන ශක්තිමත් කිරීමටත්, දූෂණයට තිත තබමින් විනිවිදභාවය ඉහළ නැංවීමටත්, ජනතාව කෙරෙහි වගවීම තහවුරු කිරීමටත් ඉතා පුළුල් වූ ප්‍රතිසංස්කරණමය වෙනස්කම් ආරම්භ කළා.
நாம் ஆணையை பெற்ற சந்தர்ப்பத்திலிருந்து பேரண்ட பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும், பொது நிதி ஒழுக்கத்தை உறுதிப்படுத்தவும், அரச நிறுவனங்களை வலுப்படுத்தவும், ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், வெளிப்படை தன்மையை அதிகரிக்கவும், மக்களுக்கு பொறுப்புக்கூறலை உறுதி செய்யவும் மிக விரிவான மறுசீரமைப்பு மாற்றங்களை நாங்கள் ஆரம்பித்தோம்.
මේකී ප්‍රතිසංස්කරණ හේතුවෙන් වසරක් වැනි කෙටි කාලයක් ඇතුළත රාජ්‍ය මූල්‍ය සාර්ව ආර්ථික සහ සමාජ ස්ථාවරත්වය යලි ස්ථාපිත කිරීමට හැකි වූ බව අද මෙම ගරු සභාවට මම ඉතා සතුටින් ප්‍රකාශ කරන්න කැමතියි.
இந்த மறுசீரமைப்பினால் ஒரு வருட குறுகிய காலத்துக்குள் பொது நிதி, பேரண்ட பொருளாதாரம் மற்றும் சமூக ஸ்திரத்தன்மையை மீண்டும் நிலைநாட்ட முடிந்தது என்பதை இன்று இந்த சபைக்கு மிகுந்த மகிழ்ச்சியுடன் அறிவிக்க விரும்புகிறேன்.
කවුරුත් යලි ආර්ථිකයේ මූල්‍ය ස්ථාවර අවස්ථාවර භාවය පිළිබඳව සැක තබා ගත යුතු නෑ.
பொருளாதாரத்தின் நிதி உறுதியற்ற தன்மை தொடர்பில் எவருக்கும் மீண்டும் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. அது ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளது.
ස්ථාවර කරලා තිබෙනවා. 2025 වසරේ පළමු භාගය තුලදී ආර්ථික 4.8කින් වර්ධනය වුණා.
2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் பொருளாதாரம் 4.8 வீதமாக வளர்ச்சி அடைந்தது.
ඒ බහුපාර්ශ්වික සංවිධානවල පුරෝකථනයන්ද අභිබවා යාමක්.
இது பலதரப்பு அமைப்புகளின் எதிர்பார்ப்பினை விட அதிகரித்துள்ளது.
උද්දමනය මේ වන විට නැවත ධන අගයකට පැමිණ තිබෙනවා.
பணவீக்கம் இப்போது சாதகமான நிலைக்கு திரும்பியுள்ளது.
අපි උද්දමනය 5% අඩු සංඛ්‍යාතකින් පවත්වා ගැනීමට උපරිම උත්සාහ කරනවා.
பணவீக்கத்தை 5 வீதத்துக்கு குறைவாக வைத்திருக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம்.
මේ වන විට අවදාමනකාරී තත්ත්වය අපි ධන තත්ත්වයට හරවා තිබෙන ආර්ථික හොඳ ලක්ෂණයක් බව මතක තබා ගන්න.
இது பொருளாதாரத்திற்கு ஒரு நல்ல அறிகுறி என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் ஏற்படும் போது நமது பொருளாதாரம் சரிந்துவிடும் என்று பலர் எதிர்பார்த்ததை நான் நினைவில் கொள்கிறேன்.
ඔබට මතකයි බොහෝ අය ප්‍රාර්ථනා කරා ඉන්දියාව සහ පාකිස්තාන අතර යම් ගැටුමක් නිර්මාණය වෙනකොට අපේ ආර්ථික කඩා වැටේවි කියලා.
பின்னர் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலின் போது சரிவு ஏற்படும் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர்.
ඊළඟ ප්‍රාර්ථනා කරා ඉරානය සහ ඊශ්‍රායලය අතර ගැටුමේදී යම් කඩාවැටීමක් අපේක්ෂා කරා.
பின்னர் அமெரிக்கா விதித்த வரி கொள்கைகளூடாக எமது பொருளாதாரம் சரிந்துவிடும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்தன.
ඊළඟ එක්සත් ජනපදයේ විසින් පනවන ලද බදු ප්‍රතිපත්තීන් හරහා අපේ ආර්ථික කඩා වැටීමක අපේක්ෂාවක්.
ஆனால் அந்த உலகளாவிய அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு மாற்று விகிதம் நிலை பெற்றுள்ளது.
හැබැයි මේ ගෝලීය කම්පනයන් සියල්ල හමුවේ විනිමය අනුපාතිකය ස්ථාවර වී තිබෙනවා.
இந்த ஆண்டு இறுதிக்குள் வெளிநாட்டு இருப்புகளை 7% அண்மையில் கொண்டு செல்ல முடியும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
අපි අපේක්ෂා කරනවා මේ වසර අවසන් වෙනකොට 7ට ආසන්න ප්‍රමාණයක විදේශ සංචිත එක් රැස් කරගන්න හැකි වේවි කියලා.
2 தசாப்தங்களுக்கு பின்னர் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் வீதமாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 16% என்ற அளவை எட்ட முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
දශක දෙකකට පසු රාජ්‍ය ආදායම දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් වශයෙන් 16%ක මට්ටමකට ළඟා වීමට මේ වසරේදී හැකියාවන් ලැබී ඇතැයි අපේක්ෂා කරනවා.
வரலாற்றில் மிக உயர்ந்த முதன்மையான நிலையை பதிவு செய்ய எதிர்பார்க்கிறோம்.
ඉතිහාසයේ ඉහළම ප්‍රාථමික අතිරික්තයක් වාර්තා කරනු ඇතැයි අප බලාපොරොත්තු වෙනවා.
இந்த தொடர்ச்சியான அதிகரிப்பு 2022 4.2 வீதமாக இருந்த மத்திய அரசாங்கத்தின் கடனை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கணிசமாக குறைக்க பங்களிக்கும்.
මෙම ප්‍රාථමික අතිරික්තය අඛණ්ඩ ඉහළ යාම දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් ලෙස මධ්‍යම රජයේ ණය ප්‍රමාණය 2022 වසරේ පැවති 104.2ක අගයේ සිට 2026 වසර අවසන් වන විට 96.8 දක්වා කැපී පෙනෙන ලෙස අඩුවීමට දායකත්වය සපයනවා.
அது மட்டுமன்றி 2030ஆம் ஆண்டுக்குள் எமது கடன் விகிதத்தை 87ஆக அடையக்கூடிய திட்டம் எங்களிடம் உள்ளது. நாங்கள் எதிர்பார்ப்புடன் செயற்படுகிறோம். அந்த வங்குரோத்தடைந்த நிலைக்கு யார் பொறுப்பு என்பதை உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது.
ඒ විතරක් නෙවෙයි, අපේ සැලසුම තිබෙනවා. 2030 වෙනකොට 87ක ප්‍රතිශතයකට අපේ ණය ප්‍රමාණය ළඟා කරගත හැකි.
அவர்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். இங்கே இந்த ஆசனங்களில் அமர்ந்திருந்தவர்கள் 2019ஆம் ஆண்டின் பொருளாதாரம் 2029 மீட்டெடுக்கப்படும் என்று சொன்னார்கள்.
විශ්වාසය ඔබට කරනවා. ඒ බංකොලොත් රාජ්‍යයට වගකිව යුත්තේ කවුද කියලා ශ්‍රේෂ්ඨාධිකරණ නඩු තීරණ වලින් තහවුරු කරලා තිබෙනවා. ඒ අය මතක තබා ගන්න ඕනේ. මෙතන ඉඳගෙන හිටපු අය කිව්වා, මේ පුටුවේම මෙතනම ඉඳගෙන කිව්වා 2019 ආර්ථිකය ගන්න අපෝ 2029 කියලා.
நினைவிற்கொள்ளுங்கள், நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தோம், இந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தோம்.
මතකද? මේ පාර්ලිමේන්තුව හිටියේ. මේ පුටුවේ මෙතන ඉඳගෙන කිව්වා හිටපු නායකයෝ.
2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இருந்த பொருளாதார நிலைமையை நாம் அடைய முடியும் என்பதை இந்த சபைக்கு மகிழ்ச்சியுடன் அறிவிக்க விரும்புகிறேன்.
හැබැයි මම කියන්න කැමතියි 2025 වසර අවසන් වන විට අප අර්බුදයට පෙර පැවති ආර්ථික තත්ත්වය ළඟා කර ගැනීමට හැකියාව ලැබෙන බව මම මේ සභාවට සතුටින් ප්‍රකාශ කරන්න කැමතියි.
மக்களுக்கு எதிராக குற்றம் ஒன்று நடந்தால் தராதரத்தை பாராமல் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என இன்றைய வரவு செலவு திட்ட உரையின் ஆரம்பத்தில் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
ඇමරිකාව එකතු වෙන්න ඕන හිට්ලර් පරද්දන්න.
ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணைய வேண்டும்.
ඔයගොල්ලෝ රුසියාව. ඔයගොල්ලෝ ඇමරිකාව.
பார்த்தீர்களா? நீங்கள் ரஷ்யாவா, நீங்கள் அமெரிக்காவா?
බලන්න, රුසියාව ඇමරිකාව හිට්ලර් පරාද කිරීමට දායක වුණ ඓතිහාසික කතාව.
ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்த இந்த வரலாற்று கதை என்ன?
ඒක දේශපාලන ඉතාම සංකීර්ණ අවධියක්.
அது அரசியலுக்கு மிக முக்கியமான கட்டமாகும். உலக அரசியலில் இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை.
මේ මාධ්‍ය සාකච්ඡාවක් කියලා
ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டு ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணையும் என்று கூறப்பட்டுள்ளது. பாவம். குறைந்தபட்சம் உலக வரலாற்று அரசியலின் எடையை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். அரசியல் என்றால் என்ன? ஹிட்லர் சட்டத்தை செயற்படுத்துவோம்.
අපි නීතිය ක්‍රියාත්මක කරන මතක තබා ගන්න. ඒකට මොන අර්ථකථන දුන්නත්, මොන තනතුරේ මොන වගකීමේ කවදා ඉසුරුවත්, මේ රටේ මහජනක අපරාධයක් කරලා තිබෙනවා නම්, වංචාවේ දූෂණය යෙදලා තිබෙනවා නම්, සහතික වශයෙන් දඬුවම් දෙනවා.
அதை நன்றாக நினைவிற் கொள்ளுங்கள். அதற்கு என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டாலும் சரி, இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால், மோசடி அல்லது ஊழல் சம்மந்தப்படுத்தப்பட்டிருந்தால் தண்டனை நிச்சயம் வழங்கப்படும்.
ඒකට ඕන අර්ථකථන අනවර්ථ නාමයක් දෙන්න.
அதனை கைவிடப் போவதில்லை. அதனால் அதனை நினைவிற் கொள்ளுங்கள்.
ඒක අත්අරින්නේ හොඳේ. මතක තබා ගන්න.